ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடகம், அதாவது கில்லிப்பெட்டே வடியாலு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு படி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி ஒரு படி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க அரிசியாக இருந்தால் இட்லி அரிசி ஒரு படி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி நல்லா 2 முறை 3 முறை அலசிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வைங்க போதும். அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சிங்க. இப்போ இதை நம்ம கிரைண்டரில் அளவாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி இன்சைடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 15 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அளவாக தண்ணி சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு கழுவுன எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காப்படி தயிர் நல்லா மத்தில் கடைஞ்சிட்டு எடுத்து இன்சைடு வச்சுக்கோங்க. வடகத்துக்கு கூழ் காய்ச்சறதுக்கு நல்லா பெரிய பாத்திரமாக நம்ம எடுத்துப்போம். ஒரு படி நான் அரிசி அளந்து எடுத்தேன் இல்லையா, புழுங்கல் அரிசி, அதுக்கு 5 படி தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். 1க்கு 5 தண்ணி. இது நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் ஃபுல் சிம்மு வச்சுடுங்க. ஒரு கையால் கலந்து விட்டுக்கிட்டே இன்னொரு பக்கம் அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இதில் சேர்ந்துக்கோங்க. கைவிடாமல் கிண்டுங்க, இல்லாட்டி கட்டி கட்டிடும். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு கிண்டிக்கோங்க. இந்த கூழ் காய்ச்சறது மொதல் நாள் இரவேவும் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை காலைல ஒரு 4 மணிக்கு எழுந்தும் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அப்படி செஞ்சுக்கோங்க. நான்லாம் மொதல் நாள் நைட்டே இப்போல்லாம் கூழ் காய்ச்சி வச்சிடுறதுங்க. அப்போ காலையில் வடகம் வைக்கிறப்போ சூடு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு எல்லாத்தையுமே கலந்தாச்சுங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலம்பி ஊற்றிடுங்க. கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டுங்க, இல்லாட்டி கட்டி கட்டிடுங்க. கொஞ்சம் நிமிஷம் வரைக்கும் விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ கட்டி கட்டாமல் வந்துடும், கொஞ்சம் கெட்டியும் கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தயிர்லாம் சேர்க்கலாம். வடகத்துக்கு கூழ் காய்ச்சிறப்ப எப்போதுமே இருந்துட்டு உப்பு அரை உப்பு தாங்க இருக்கணும். சாப்பிட்டு பார்க்குறப்ப உப்பு அரை உப்பு தான் இருக்கணும். ஃபுல் உப்பு போட்டிங்கன்னா வடகம் அந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கிறப்ப ஒரே உப்பாக இருக்கும். அதனால் எப்போதுமே அரை உப்பு இருக்கிற மாதிரி கூழில் பார்த்துக்கோங்க.
5 நிமிஷம் வரைக்கும் விடாமல் நல்லா கிண்டியாச்சுங்க. மாவும் கொஞ்சம் கெட்டி கொடுத்துருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 படி தயிர் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச விழுது, பச்சை மிளகாவும் உப்பும் சேர்த்து அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு நான் கழுவி வச்சுருக்கேங்க. அந்த 1 ஸ்பூன் எள்ளு இதில் சேர்த்துக்கோங்க. திரும்ப விடாமல் நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் திரும்ப வேக விடுங்க. ஃபுல் சிம்மில் வச்சு ரெஸ்ட்டில் விட்டு வேக விடுங்க. ஃபுல் சிம்மில் வச்சு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டேங்க. நல்லா கெட்டி கொடுத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி 5 நிமிஷம் வேக விடுறப்ப மூடி வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. அடியில் லேசாக கட்டி கட்டும், அதனால் பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதுவும் அந்த அடியை எடுத்து சாப்பிட்டா அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கூழ் காய்ச்சிறப்ப ரொம்ப மெயினாக கவனிக்க வேண்டியது கட்டி கட்டாமல் இருக்கணும். இன்னொன்று என்னென்னா அந்த உப்பு இருந்துட்டால் அரை உப்பு தான் இந்த கூழில் இருக்கணும். இது ரெண்டையும் கவனித்து நீங்கள் செஞ்சிங்கன்னா போதும். மொத்தமாக நான் 25 நிமிஷம் வேக விட்டேங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து கிண்டி விட்டு கிண்டி விட்டு திரும்ப மூடி வச்சு 25 நிமிஷம் வேக வைங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு படி மாவு இருந்துட்டு உங்களுக்கு முக்கால் வேட்டிக்கு வருங்க. நாங்கள் 4 பேர் தான் இருக்கோங்கிறப்ப பொரியல் இல்லாத அன்னைக்கு இதை நம்ம பொரிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே நல்லாயிருக்கும், வீணாக போகாமல். நல்லா காய வச்சு மட்டும் எடுத்துடணும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மொத்தமாக 25 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கட்டி கட்டியிருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அந்த வாசமே உங்களுக்கு தெரியும், வெந்த வாசமே நல்லா இருக்குங்க. அரைச்ச மாவை வெந்நீரில் சேர்த்ததுலேருந்து 25 நிமிஷம், 5 நிமிஷம் 5 நிமிஷம் மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா கரெக்டான அளவுக்கு வந்திருக்குங்க. காலையில் நீங்கள் எடுத்து வடகம் வைக்கிறப்ப நல்லா கிள்ளி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வடகம் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இறக்கி வச்சிடுறேன். காலையில் பார்ப்போம். இப்போ மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டிப்ஸு, உங்கள் கைகளை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு மாவை தொடுங்க. மாவு கையில் ஒட்டலை அப்படின்னா வெந்துடுச்சு. சப்போஸ் ஒட்டுச்சு அப்படின்னா வேகலை, இன்னும் 5 நிமிஷம் நீங்கள் வேக வைக்கணுங்க, அவ்வளோதான். மொதல் நாளே காய்ச்சி வச்ச கூழுங்க. இப்போ மறுநாள் காலையில் வடகம் வைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். பாருங்கள், சூடானது கொஞ்சம் மேலெல்லாம் கட்டி கட்டியிருக்கு. அது பயப்பட வேண்டாம். நீங்கள் கரண்டியால் வச்சு நல்லா ஒரு கலந்து விட்டீங்க அப்படின்னா கட்டிகள்லாம் நல்லா உடஞ்சிடும். ஏன்னா வெந்த மாவு தான் இது. நல்லா மாவை கலந்து விட்டு வடகம் வைக்க வேண்டியதாங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அரை உப்பு தான் இருந்தால் கூட டேஸ்ட்டு நல்லா வந்திருக்குங்க.
கிள்ளி வைக்கிறதுக்கும் அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். சில அரிசி இருந்துட்டு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா பிடிக்கும். அது அரிசி வாக பொறுத்து. மொட்டை மாடியில் ஒரு காட்டன் வேட்டியை விரித்து விட்டுடுங்க. வெயில் வரத்துக்கு முன்னாடியே வடகம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு பேஷனில் இது மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிள்ளி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி கைகளில் எடுத்துக்கிட்டு வேட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வைங்க வரிசையாக. இந்த வடவும் மாவு இதில் லேசாக அடி பிடிச்சிருக்கும். அந்த அடி சுரண்டி எடுத்து சாப்பிட்டா எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பாருங்கள், நம்ம கைகளால் கிள்ளி வைக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. தண்ணி அளவு கரெக்டாக இருந்ததுனால ரொம்ப கரெக்டாக வடவத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நமக்கு வடகம் வேணும் இல்லையா அந்த குட்டீஸ்க்கெலாம். அதனால் நான் கேசரி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ கலக்க கலக்க உங்களுக்கு ஆரஞ்சு கலர் கிடைக்கும். இதை நம்ம கலர் வடவமாக எடுத்துக்கலாம். இப்போ கலர் வடகமும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம கிள்ளி கிள்ளி வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. வடகம் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காய வைங்க. உங்களுக்கு வெயில் நல்லா அடித்தது அப்படின்னா ஒரு நாள் காஞ்சால் போதும். வெயில் சரியில்லை அப்படின்னா 2 நாள் காய வைக்கணுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வடகம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. பார்க்கவே கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்குது. பாருங்கள், வடகம் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு நாள் காய வச்சேன், அதுக்கே போதுமானதாக இருந்தது. நீங்கள் பிச்சிங்கன்னா மாவாக இல்லாமல் நல்லா ஒட்டிக்கிட்டு வராமல் இருக்கணும். அதுதான் கரெக்டான அளவு. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இந்த வேஷ்டியை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேட்டி மேலே நம்ம ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிடணும். நல்ல தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. வடவத்தில் நாலா பக்கமும் நல்லா பெரட்டி போட்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க போதும். அதுக்கு மேலே ஊற விட வேண்டாம். 2 பக்கமும் 3 பக்கமும் நல்லா இப்படி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து 2 கைகள்லேயும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை பிடிச்சி இந்த வேட்டியை இழுத்தீங்க அப்படின்னா இந்த வடவம்லாம் அப்படியே உதிர்ந்து வெளியில் வந்துடுங்க. நீங்கள் பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த 2 பக்கமும் முனையில் வேட்டியை பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அதுவாகவே தானாக உதிர்ந்துடும்.
இதே மாதிரியே எல்லா வடவத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லா வடவத்தையும் எடுத்து நல்லா உதுத்து விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வத்தலாக காய வைக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் வீணாக போகாமல் இருக்க. கில்லி பெட்டே வடியாலு வடகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் பொரித்து எடுக்க வேண்டியது தான். எண்ணெயில் நமக்கு தேவையானதை அப்பப்போ பொரித்து எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு பாலித்தீன் கவரில் கட்டி வச்சுக்கோங்க. இல்லாட்டி சில்வர் டப்பியில் நல்லா டைட்டான டப்பியில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்குங்க. ஒரு வாணலில் பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த வடவத்தை சேர்த்து பொரித்து எடுங்க. சத்தெல்லாம் அடங்குனதும் பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா வடகம் ரெடி. ரொம்ப டேஸ்டான நம்ம வீட்லேயே செஞ்ச ஹெல்த்தியான கில்லி பெட்டி வடியாலு வடகம் ரெடி. இந்த வெயில் காலத்தில் ஒரு 4 நாள் கஷ்டப்பட்டால் போதுங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்லேயே செஞ்ச வடியாலு ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.